William அவரது காலத்தின் மிகவும் செல்வாக்கு மிக்க ஆப்பிரிக்க அமெரிக்க மத தலைவர்களில் ஒருவராக இருந்தார். அவர் ஏற்படுத்திய தாக்கம் இன்றும் கூட உணரக்கூடியதாய் உள்ளது. William Seymour நவீன பெந்தகோஸ்தே இயக்கத்தின் ஸ்தாபனத்திற்கு வில்லியம் பொறுப்பாளராக இருந்தார். தெற்கு லூயிசியானாவில் பிறந்த william seymour சிறு வயதில் வறுமை வாழ்க்கையின் ஒடுக்குமுறையிலிருந்து தப்பி தனது வீட்டை விட்டு வெளியேறி மத்திய மேற்கு நோக்கி பயணித்தார். அங்கு ஹோட்டல் வெயிட்டராக பணியாற்றினார். இண்டியானா போலீசில் இருந்த காலத்தில் ஒரு திருச்சபையில் கலந்து கொண்டு முதன் முறையாக தனது வாழ்க்கையை முழுமையாக தேவனுக்கென அர்ப்பணித்தார். செய்மோர் பெரும்பாலும் கருப்பின மக்கள் வாழும் பகுதியில் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். பின்னர் அவர் லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள ஒரு சிறிய திருச்சபையின் போதகராக அழைக்கப்பட்டார். அங்கு அவர் வல்லமையான ஜெபத்தோடு பிரசங்கித்தார். ஒரு மாதத்திற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை மாலை அந்த திருச்சபையில் பிரசங்கிக்க வந்தார். அப்போது கதவு பூட்டப்பட்டிருப்பதை கண்டார். ஆனாலும் இயேசுவின் மேல் இருந்த அவரது வைராகியம் குறையவில்லை. விரைவில் அவர் பானிபிரே தெருவில் உள்ள தனது நண்பரின் வீட்டில் ஜெப கூட்டத்தை தொடங்கினார். முதல் கூட்டங்களில் துணிகளை துவைக்கும் சில ஆப்பிரிக்க அமெரிக்க மக்கள் கலந்து கொண்டனர். அங்கே அவர் தேவ செய்தியை பிரசங்கிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அக்னிமயமான நாவுகளாக இறங்கினார். அங்குள்ள மக்கள் அந்நிய பாஷையில் பேசி நலமடைந்தனர். நாட்கள் பல கழிந்தன. சேமோர் உட்பட பலர் பரிசுத்த ஆவியின் மூலம் ஞான ஸ்நானம் பெற்றனர். கடுமையான இன பிரிவினையின் போதும் பிரிவினை சட்டங்களுக்கு மத்தியிலும் அசுசா தெருவில் வாடகைக்கு எடுக்கப்பட்ட பழைய கொட்டகையில் போதுமான இடைவெளியுடன் ஒரு இடத்தை உருவாக்கினார். அங்கு எந்த ஒரு மனித தோல் நிறத்தையும் பாகுபாடையும் பொருட்படுத்தாமல் அனைவரும் வரவேற்கப்பட்டனர். இறுதியில் அசுசா தெரு மறுமலர்ச்சி மூலம் மெக்சிகோ, கனடா, மேற்கு ஐரோப்பா, மத்திய கிழக்கு, மேற்கு ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் பல நாடுகளில் மிஷனரிகள் நியமிக்கப்பட்டனர். கடந்த நூற்றாண்டில் அசுசா தெரு கிறிஸ்துவில் பல செல்வாக்கு மிக்க தலைவர்களை உருவாக்கும் மரபை ஏற்படுத்தியுள்ளது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஒரு கண் பார்வையற்றவராகவும் விடுவிக்கப்பட்ட அடிமைகளின் மகனாகவும் சாந்த குணமுள்ள மனிதராகவும் இருந்த வில்லியம் ஜோசப் செய்மோர் பெந்தகோஸ்தே இயக்கத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினார். இது உலகம் முழுவதிலும் இருந்து கோடிக்கணக்கான விசுவாசிகளின் வளர்ச்சிக்கு காரணமானது.
கிறிஸ்துவை அறியாதவர்கள் ரட்சிக்கப்படுவதும், நோயுற்றவர்கள் குணமடைவதும், பிசாசு பிடித்தவர்கள் விடுவிக்கப்படுவதும், தேவனை தேடுபவர்கள் அவருடைய ஒவ்வொரு கூட்டத்திலும் ஆவியில் ஞானஸ்நானம் பெறுவதும் பொதுவாக இருந்தது. வில்லியம் உண்மையில் கிறிஸ்துவை மையமாக வைத்து ஜெபத்தால் உந்தப்பட்டு மிகவும் அபிஷேகம் செய்யப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்.